அனைவருடன் கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நகர்வு, புதிய கட்சி தொடங்குவது போன்ற முடிவை பிறகுதான் முடிவெடுப்போம் என மல்லை சத்யா காஞ்சிபுரத்தில் முப்பெரும் விழாவில் பேட்டி. மதிமுக முன்னாள் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா ஏற்பாடு செய்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா, திராவிட ரத்ன விருது வழங்கும் விழா, திராவிட இயக்கம் உதயமான திருநாள் ஆகிய முப்பெரும் விழா காஞ்சிபுரம் கே பி கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக காஞ்சிபுரம் பழைய மாநகராட்சி அலுவலகம் வளாகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மல்லை சத்யா தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேரணியாக நெல்லுக்கார வீதியில் இருந்து புறப்பட்டு பேரணியாக இரட்டை மண்டபம், காமராஜர் வீதி, தாலுகா அலுவலகம் வழியாக கே பி கே ரத்னாபாய் திருமண மண்டபத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து தொடக்க நிகழ்ச்சியாக பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் முப்பெரும் விழா தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு கராத்தே எம் பழனிசாமி தலைமை தாங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வளையபதி வரவேற்று பேசினார். இதில் மொழிப்போர் மொழிபோர் சமூக நீதி ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். இதனைத் தொடர்ந்து திராவிட ரத்னா விருது வழங்கும் விழா, அண்ணா பிறந்தநாள் விழா, திராவிட இயக்கம் உதயமான திருநாள் விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. பேராசிரியர் அப்துல் காதர் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் எம்எல்ஏ திருப்பூர் துரைசாமி, பேச்சாளர் நாஞ்சில் சம்பத், திருவள்ளூர் மாவட்டம் முன்னாள் செயலாளர் டி ஆர் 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 செங்குட்டுவன், புலவர் செவ்வந்தியப்பன், வழக்கறிஞர் அழகு சுந்தரம், பக்ரைன் நாட்டை சேர்ந்த வல்லம் பஷீர், இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்த விசாகன் வாசுகி, பெரியார் தாசன் ஆகியோர் விருது ஆகியோருக்கு விருது வழங்கப்பட்டது. முடிவில் மல்லை சத்யா நிறைவாக பேசினார். முடிவில் மாநகர செயலாளர் வெங்கடேசன் நன்றிகளை கூறினார். பின் செய்தியாளர்களை சந்தித்த மல்லை சத்யா புதிய கட்சி தொடங்க இருப்பதாக தெரிவித்த நிலையில் அதன் குறித்த கேள்விக்கு அனைவருடன் கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நகர்வு, புதிய கட்சி தொடங்குவது போன்ற முடிவை பிறகுதான் முடிவெடுப்போம். மல்லை சத்யா பேட்டி.
சரியாக நாற்பது பேர் பேச வேண்டும். நான் நான்காவதாக நிற்கிறேன். இருந்தவரை வைகோ நல்லவர், திறமையானவர், தியாகம் உள்ளவர். உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். நான் நாகூர் நாஞ்சில் சம்பத் அவர்களால் உருவாக்கப்பட்டவர் என்ற காரணத்தால் இந்த செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன். எந்த பதவியும் கிடையாது. உங்கள் உழைப்பை மதிக்கும் தலைவராக ஒரு ஐந்தாண்டு காலம், ஒரு ஐந்தாண்டு காலம், முப்பது ஆண்டு கால பணிகளுக்கு நான் எது எதுவும் நான் கேட்டுவிடவில்லை, கேட்கவில்லை. எனக்கு ஒரு ஆசை முடிவிட்டது பிரச்சனை. நேற்று வந்த உன் மகனுக்கு நாடாளுமன்ற மக்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெற்றதும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது, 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 தெரியாது என்று சொல்லுகிற எங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் அவரே, உங்கள் கட்சியில் நீங்கள் ஒன்றே ஒன்றை வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆ, தயாராக இருக்கிறது. இவ்வளவும் தெரியாமல் உங்களுக்கு நடந்தது என்று சொன்னால் ஒரு தடவை துறை வைத்து காலையில் வந்தாலும் உடனே வந்தா விருது காத்திருக்கிறது. அந்த மல்லை சத்யா அந்த விருதை தயாராக இருக்கிறார். திராவிட ரத்னங்கள் எல்லாம் இங்கேதான் இருக்கிறது. திராவிட ரத்னா அண்ணன் சம்பத் அவர்கள், திராவிட ரத்னா அப்துல் காதர் அவர்கள், திராவிட ரத்னா.
எங்களுக்கு ஆசை. நேரமின்மை காரணமாக உங்களது உரை வீச்சை ரத்தின சுருக்கமாக முடித்தால் அனைவருக்கும் நன்றாக இருக்கும். வணக்கம்.
இல்ல, நாங்க எதுவும் இன்னும் அறிவிக்கவே இல்லை. ஏன்னா அது நான் மட்டுமே முடிவெடுக்க முடியாத ஒன்று. கட்சியுடைய அவைத்தலைவராக இருந்தவர், தொழிற்சங்க தலைவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த மேடைக்கு வர இருக்கிறாரு. அவங்க கிட்ட நாங்க கலந்து பேச வேண்டியிருக்குது. அது அதுக்கப்புறம் பின்னால நாங்க அது குறித்து நாங்க சொல்றோம்.
இன்னைக்கு கட்சி புதிய கட்சி அறிவிக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, பதினஞ்சாம் தேதி புதிய கட்சி அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி.
இல்ல இல்ல, அதற்கான முடிவு நாங்க அறிவிப்போம்னு சொன்னோம்.
இல்ல, அது இன்னைக்கு அறிவிப்பீங்களா சார்?
அதற்கான முடிவு இல்ல. நான்
நீங்க ஏற்கனவே என்ன சொன்னீங்கன்னா, செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி ஒரு நல்ல தெளிவான முடிவை உங்களுக்கு தருவோம், மக்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லியிருந்தீங்க.
உங்க ஆஹ் சரியான முடிவு. இப்பதான் இயக்கத்துடைய மூத்த முன்னோடி முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தலைவர் வைகோவின் பின்னால் அணிவகுத்து அந்த படையை முன்னகர்த்து சென்ற தளபதிகள், தீரர்கள் வந்திருக்கிறாங்க. இவர்களுடன் இன்னும் கொஞ்ச நேரத்துல உட்கார்ந்து பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் இன்னைக்கு அறிவிப்போம்.
சாயங்காலம் அறிவிப்பீங்களா சார்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், எத்தனை மாவட்ட செயலாளர் இப்போ வந்திருக்காங்க சார் மதிமுக?
தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரியிலிருந்து திரு திருத்தணி எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்காங்க.
குறிப்பா சொல்ல முடியுங்களா சார்?
எல்லா மாமா எல்லா ரெப்ரசன்ட் பின்னால் உட்கார்ந்துருக்காங்க.
இல்லைன்னா அங்க நடக்கக்கூடிய மாநாடே நடக்காது.
இல்ல, நாங்க அதற்கு அதுக்கு அது குறித்தே நாங்க போகல. அண்ணாவுடைய லட்சியங்களை உள்வாங்கி இருக்கின்ற உண்மையான திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்களை உள்வாங்கி இருக்கிற தோழர்கள் இங்க திரண்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே லட்சியவாதிகளாக வந்திருக்கிறாங்க. அது மகன் திமுக, அது மகன் திமுக, அது ஒரு கார்பரேட் கம்பெனி நடத்துகின்ற ஒரு மா அது ஒரு மாநாடு போல, அது மாலை நேரத்துடைய ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாக அவங்க அரங்கேற்றாங்க. மூணு மணி நேரம் தான் அது நடக்க போறது. எங்களது காலையிலிருந்து மாலை வரையில் நடைபெற போகிறது. ஏறக்குறைய ஒரு எட்டு ஒன்பது மணி நேரம் இந்த விழா நடைபெற இருக்கிறது. ஒரு உண்மையான கொள்கைகளை தாங்கியவர்களாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சார், கலந்து பேசி எப்போ முடிவு சொல்லுவீங்க சார்?
மாலை சொல்றோம்.